மோடி தன் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருக்கார், congress தான் இராணுவத்துக்கும் இராணுவ வீரர்களுக்கும் துரோகம் செஞ்சதுலேருந்து congress ஊழல் ஆரம்பிக்கிறதுன்னு இருக்கார். அது எப்படின்னு கொஞ்சம் பார்ப்போமா? காங்கிரஸ்லாம் ஆட்சியில் இருக்கும்போது இராணுவத்திற்கு துரோகத்தை ஆரம்பிச்சிருக்கு. அது எப்படி தெரியுமா? bofors ஊழல் தெரியும் உங்களுக்கு, நீர்மூழ்கி கப்பல் ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், இதெல்லாம் தெரியும் இல்லையா? அதெல்லாம் congress ஆட்சியில் இருக்கும் பொழுது தான் பண்ணியிருக்கு. அதற்கான மிக நீள பட்டியல் உண்டு. இப்போ வந்து வெளிநாட்டிலேருந்து ஆயுதங்கள்லாம் இறக்குமதி செய்து பணம் சம்பாதிப்பதற்காக நம்மளோட அந்த இராணுவத்தை பலவீனமாகவே வச்சிருந்தது காங்கிரஸுங்கிறாங்க. இராணுவத்துக்கு நல்ல சட்டை கிடையாது, நல்ல துப்பாக்கி கிடையாது, புல்லட் ப்ரூஃப் கிடையாது, காலுக்கு வந்து அந்த ஷூஸ் கிடையாது. இதெல்லாம் குறை வச்சு இராணுவத்தை ஒரு பலவீனமாகவே ஆக்கிட்டு congress. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அது வந்து மாறித்துன்னு நம்ம பிரதமர் மோடி சொல்கிறார். அது 100க்கு 100 உண்மைங்கிறது வந்து இதை நான் பின்னாடி சொல்ல போகிற இதுலேருந்து உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்ச நாளிலேருந்து நம்ம எல்லையை மீறி நம்ம எல்லைக்குள்ள நுழைஞ்சு நம்ம இராணுவத்தின் வீரர்களெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் அங்கே வச்சிருக்கு பாகிஸ்தான். ஆனால் எப்போ வந்து பாஜக ஆட்சி மோடி வந்தாரோ அப்போ ஒரு இராணுவ வீரரை அங்கே பிடிச்சி, விமானப்படை வீரர் ஒருத்தர் அபிநந்தன் ஒருத்தரை தெரியும், அவரை தூசுப்படாமல் திருப்பி அனுப்பிச்சிருச்சு. பாஜக ஆட்சியில் பிடித்த விமானப்படை வீரர் அபிநந்தனை ஒரு தூசுப்படாமல் திருப்பி அனுப்பிச்சது நமக்கு தெரியும். அவரை தவிர எந்த இராணுவத்தினரையும் அந்த பாகிஸ்தான் விட்டு வைக்கவில்லை. அவர்கள் யாரும் உயிரோடு திரும்பி வரவில்லை. அது உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த இந்திய இராணுவ வீரர்களுக்கு வேண்டிய உபகரணங்களை கூட congress வழங்காம அவர்களை ஒரு பலவீனமாகவே அப்படியே கையை ஒடிச்சே வச்சிருந்தது. அந்த 40 ஆண்ட congress சாதனை என்னன்னாக்க, ஒரு இராணுவத்தையே அதோட செயல்களை செயல் புரிய விடாம அமுக்கி வச்சது தான் அந்த காங்கிரஸின் சாதனைன்னு மோடி விவரிச்சு கூறியிருக்கார். ஒரு நாட்டில் பலமாக இராணுவம் இருந்தாலே அந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும். பலமாக இருக்க வேண்டிய அந்த இராணுவத்தையே கை முடக்கி வச்சது congress. அது வந்து அனைவருக்கும் தெரிந்தது. அதை மீண்டும் எடுத்து கூறினார் மோடி அவர்கள். இந்திய இராணுவத்திற்கு துப்பாக்கி, அந்த துப்பாக்கிகள் வாங்குவதற்கு கூட நிதி இல்லைன்னு வெக்கங்கெட்டு அந்த congress அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் ஏ.கே. அந்தோணிங்கிறவர் பார்லிமெண்ட்லேயே கூறினார். இதை மறுக்க முடியுமா அந்த congress? இதை தான் எடுத்து பேசினார் மோடி அவர்கள் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு ஒரு தெளிவு கொண்டு வந்தார். இந்த தெளிவை வந்து எப்பொழுதும் மக்கள் பெற வேண்டும்ங்கிறதுக்காக தான் மக்கள் சக்தி சேனல்ல இதை பற்றி சொல்கிறோம். இதை பற்றி உங்கள் கமெண்ட் என்னவோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இது பிடித்தவர்கள் நம்ம இராணுவத்தை பலவீனமாக்காம பலமாக ஆக்கும் ஆட்சி தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து பெருமைப்படுபவர்கள் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.